மேபி நாளைக்கு காலைல 12 ஹவரில் நான் இருப்பேனான்னு தெரில. நான் செத்தா என்னோட சாவுக்கு காரணம் ஸ்டாலின், கனிமொழி, அனிதா ராதாகிருஷ்ணன், 39 எம்பி, 234 தொகுதி எம்எல்ஏ அண்ட் மந்திரிகள். பிறக்கட்டும் புதிய தமிழகம் என்னோட மரணத்துக்கு அப்புறமாவது. ஆனால் ஸ்டாலின் நான் செத்துருவேன் 2026 கண்டிப்பாக நீ ஜெயிக்க மாட்டேன். நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா முந்தான நைட்டு சாக போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டவன் திடீர்னு உயிரோட வந்து நிற்கிறானே, அப்போ நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டானா நினைக்காதீங்க. அந்த வீடியோ ஆக்சுவலாக நான் உண்மையிலே போட்டது வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தில், அதாவது என்னென்னா செத்துடலாங்கிற முடிவோடு தான். அதாவது எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்டா திமுக பண்ணதுக்கு நீ ஏன்டா சாகணும் அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் புரியல. என்னென்னா என்னை மனசார ஏமாற்றிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சாகலாங்கிற முடிவில் தான் நான் அந்த வீடியோ போட்டது. கிட்டத்தட்ட செத்துருக்க வேண்டியவன் தான். ஆனாலும் அவங்க முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா அது காரணம் ரொம்ப பெரிய பேரன்பு. என்ன அப்படின்னா, நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக ஃபேஸ்புக்கில் இருக்கிறேன். நான் போட்ட வீடியோ போஸ்ட்டுக்கெலாம் இந்த மாதிரி யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணதில்லை. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஃபேஸ்புக் கால், எனக்கு முகமே தெரியாதவங்க, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்களான்னு கூட தெரியாதவங்களாம் வந்தாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் என் நம்பர் இருக்கிற நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எனக்கு நைட்டு முந்தாள் நைட்டு நான் தூங்கவே இல்லை. விடிய காலையில் 5:30 6 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி என்னை அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணாங்க. அதில் ஒரு நியாயம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி நேற்று ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் கேட்டப்போ, அண்ணா நான் சாகதானா போகிறேன், என்னால் முடியலைண்ணா, இந்த மாதிரி நம்மளை தெரிஞ்சே முட்டாளாக்குற இந்த கூட்டத்துக்குள்ளே நான் ஏன் வாழணும், நான் செத்துருவேனா அப்படின்னு சொன்னப்போ, இல்லைடா தம்பி நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அந்த வீடியோ யூடியூப்பில் இருக்குது, நீ போட்ட வீடியோ அதை பாரு, அதில் கீழே கமெண்டில் போய் பாரு, அந்த கமெண்டெல்லாம் படித்ததுக்கப்புறம் நீ சாகணும் அப்படின்னா நீ செத்துடுறா அப்படின்னாரு. அந்த யூடியூப்பில் போய் பார்த்தேன், கிட்டத்தட்ட 1000 கமெண்ட்டுக்கு மேலே. அதை படித்ததுக்கப்புறம் உண்மையிலே சொல்கிறேன், நான் யாருனே தெரியாத யாரோலாம் நீ வாழணும்டா, நீ அவேர்னஸ் க்ரியேட் பண்ணும், நீ வந்து இந்த முட்டாள் மக்களை பண்ணணும்னாங்க. என்னால் பண்ண முடியுமான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக ஒரு முடிவு பண்ணேன், சாகிறத விட போராடி வாழ்ந்து பார்த்துடலாம் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோலையும் கூட ஒரு கண்டென்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் சாகலான்னு முந்தாள் நைட்டு வீடியோ போட்டு முடிச்சுட்டு விடிய காலைல வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேருக்கு மேலே Facebook call, WhatsApp call, audio call எல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணி சரி நாடு திருந்தும் அதுக்கான நம்பிக்கை அப்படின்னு நேற்று காலையில் எனக்கு ஒரு தெளிவு வர்றப்போ நேற்றே ஒரு 3 சம்பவம் நடந்துட்டு. சம்பவத்தை பண்ணது யார் அப்படின்னா, மொக்க சம்பவம். மக்களை திரும்ப மக்கள்னு சொல்கிறத விட மாக்கள்னு சொல்லலாம். மாக்கள் நம்மளோட தெய்வம். அதனால் முட்டா முட்டா பயலுக மக்களை எப்படி முட்டாளாக்குறானுங்க நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் பேச போகிறது உதயநிதி, கனிமொழி, PTR இவங்க 3 பேரை பற்றி. முதல்ல வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் கொத்தடிமை குழுவின் வாரிசு உதயநிதியை பற்றி பேசலாம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மொழிக்காக 100 பேர் அல்ல 1000 பேர் கூட உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு உதயநிதி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. சிலுத்து போய் சில்லறையெல்லாம் செதற விட்டேன். அடேங்க அப்பா, நம்ம தமிழ் மொழி மேலே என்ன ஒரு பற்றுடா அந்த ஆளுக்கு அப்படின்னு. ஆனால் உதயநிதி ரொம்ப லென்த்தாக இருக்குது பேர், நான் ஷார்ட்டாக கூப்பிட்றேன் உதயா. சமஸ்கிருதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சமஸ்கிருதத்துலேயே உன்னை கூப்பிட்றேன் உதயா. மொழிக்காக நீங்கள் உயிர் விடுறேன்னு சொல்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் அப்படி போக போகிற மொத உயிர் ஸ்டாலின் சீனியர் மூக்கா குடும்பத்துலேருந்து ஏதாவது ஒரு உயிர் போகுமா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, மொழிக்கு நீங்கள் உயிர் விடுறேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். அப்படி போக போகிற முதல் உயிர் ஏன் உன் புள்ள இன்பநிதியோட உயிராக இருக்கக்கூடாது? உன் சகோதரி CBSE sunshine பள்ளி நடத்துகிறாங்கல்ல, அவங்க புள்ளையோட உயிராக இருக்கக்கூடாது? இல்லை உங்கள் அத்தை கனிமொழியோட மகன் சிங்கப்பூரில் இருக்காங்கல்ல, அவன் உயிராக இருக்கக்கூடாது? இல்லைன்னா சன்ரைசர்ஸோட ஓனர் உன் மாமனா கலாநிதி மாறன் அவன் மகா காவியாவோட உயிராக இருக்கக்கூடாது? ஏன்டா எத்தனை வருஷமாடா நீங்கள் இப்படி மக்கள் இல்லை, உனக்கிட்ட 200 ரூபாய் கூலி இன்னைக்கு வாங்கிட்டு வேலை பார்க்குற கொத்தடிமை, அன்னைக்கு 67 அவன் எத்தனை படி அரிசி வாங்கிட்டு கொத்தடிமை வேலை பார்த்தானே தெரியல. திமுகல இருந்து ஆரம்பத்துலேருந்து இருக்க எல்லாம் கொத்தடிமை தான். அந்த கொத்தடிமையில ட்ரிகர் பண்ணி நீங்கள் சாகடிப்பீங்க. டேய், போகிற முதல் உயிர் திமுக குடும்பத்துலேருந்து ஒரு உயிர் போகுது அப்படின்னா அது இன்பநிதியாவோ காவியாவோ இல்லை சன்சைன் ஓனரோட புள்ளையாவோ யாரோட புள்ளையாவோ இருந்து அந்த முதல் உயிர் போச்சுன்னா அதுக்கு அடுத்த ரெண்டாவது உயிர் என் உயிராக நான் கொடுக்குறேன். யாரே செட்டிங்கா? இந்தியாவில் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குது? பொறுப்பில் இருக்கிற ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒரு துணை முதலமைச்சருங்கிற நாங்கள் கொடுக்கல, அவனுங்களாம் வாங்கிட்டானுங்க. அந்த ஆள் மக்களை தமிழ்நாட்டு கொத்தடிமையில ட்ரிகர் பண்ணுறாரு. அதாவது இது எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட் நீ கொடுத்துருங்க தெரியுமா உதயநிதி? தமிழை காப்பதற்கு நாங்கள் அனைவரும் கைகோர்த்து போராடுவோம், எங்கள் முழு பலத்தையும், பழம் இல்லை பழம், அதையும் செலுத்தி நாங்கள் தமிழை காப்போம்னு சொல்லணும். அதை விட்டுட்டு உயிரை கொடுத்து காப்போம், செத்து போய் காப்போம் நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா உங்கள் தொண்டர்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்குது. மக்களை நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு என்னவோ எலெக்ஷனுக்குள்ளே எவனா 2-3 பேர் செத்து போய் ரயில்வே தண்டவாளத்தில் தீக்குளி செத்து ஹிந்திக்கு எதிராக செத்துன்னு சொல்லி ட்ரிகர் ஆகி இதை பரிதாப ஓட்டை வாங்கி அடுத்த வாட்டி உனக்கு ஆட்டையை போடலான்னு பார்க்குறானுங்க. உசரா இருங்க. கேரே செட்டிங்கா? உதயநிதி நல்லா பண்ணுற மேன் நீ. அடுத்து எங்கள் தூத்துக்குடி தொகுதியின் மகராசி தகைசால் இனமான மிகு கனி.
அதாவது பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சென்ட்ரல் மினிஸ்டர் கேட்குறாங்க. நீ பதில் சொல்லாமல் சைலண்டாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் நீ என்ன சொன்ன? பெரியார் சொல்லுவார், அவர் அக்கறையோடு சொல்லுவார், தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லுவார், திருக்குளத்தை திருக்குளம்ங்கிறது உங்களோட குடும்பம், திருக்குறளை சாணி பீன்னு சொல்லுவார், சனியன்னு தமிழை சொல்லுவார், அதெல்லாம் அக்கறை, நாங்கள் அவரை ஃபோட்டோ போடுவோம், அவருக்கு ஃப்ரேம் போடுவோம், அவருக்கு மாலை போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. மிஸ்ஸஸ் ஸ்கொயர் கனிமொழி, இப்போ ரோட்டில் நான் நிற்கிறேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான், என் மேலே அக்கறை இருக்குங்கிற பேரில் டேய் இங்கே ஒத்தா, டேய் இங்கே அம்மா, டேய் அந்த மவனை, டேய் இந்த மவனை, டேய் இங்கே ஒத்தா, டேய் பாடு அப்படின்னு என்ன கேட்குறான். அப்போது பக்கத்தில் நிற்கிற முகமே தெரியாத ஒருத்தன் என்கிட்ட வந்து கேட்குறான், டேய் என்னடா அவங்க அம்மாவை பச்சை பச்சையாக கிழிக்கிறான், அவன்றான் இவன்றான், அந்த மாவன் இந்த மாவன் கேட்குறான், நீ என்னடானா அமைதியாக இருக்கிற அப்படின்னு அவன் கேட்குறப்ப நான் என்ன செய்யணும்? டேய் நீ யாரா மூணாவது மனுஷன்? என் நண்பனுக்கு நான் ரசீது கொடுத்து வச்சிருக்கேன்டா, என் நண்பன் கூட ஒப்பந்தம்டா, ஒப்பந்தம் போட்டிருக்கேன்டா, எங்கள் அம்மா அவன் செல்லமாக உங்க ஒத்தான்னுவான், எங்கள் அம்மா அவன் செல்லமாக உங்க அம்மான்னுவான், எங்கள் அம்மாவை பச்சை பச்சையாக கழுவி ஊற்றுவான், அவனுக்கு நான் பெர்மிஷன் கொடுத்து வச்சிருக்கேன்டா, ரசீது என்கிட்ட இருக்கடான்னு சொல்லிட்டு என் நண்பன் கழுத்தில் தைய போட்டுட்டு அவன் வாங்கி கொடுக்குற ஃப்ரைட் ரைஸ் தின்னுட்டு போவானா? இல்லை நண்பனாக இருந்தாலும் பரவாயில்ல, எவனாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன என் அம்மாவை பற்றி பேசுறியாடா உங்க ஒத்தா உங்க அம்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சில்லி மூக்கை உடைச்சி அவன் பல்ல உடைச்சி அவனை பாட கட்டுவானா? என்னடா தமிழுக்கும் அம்மாக்கு என்ன லிங்க் கேட்குறியா? தாய் தான் மொழி, தாய்மொழி தான் தாய். அது தாய்மொழி தமிழாக இருக்க எல்லாருக்கும் புரியும். உங்களோட தாய்மொழி என்ன? இல்லை இந்த ஸ்டாண்ட் எடுத்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மனசில் ஆயோ நல்ல பொறப்பு, நல்லபடியாக வளர்ந்து நல்லபடியாக குடும்பம் நடத்தின எல்லாருக்கும் அம்மாவை தப்பாக பேசணும்னு அடிக்கணும்னு தோணும். கனிமொழி உங்களுக்கு எப்படி? அப் கைசே மேரக்கோ மாலும் நை தும் கைசே டீக்கே. அப்புறம் பண்ணையார் கட்சி திமுகவோட மூத்த பண்ணையார் உறுப்பினர் PTR, டேய் நான் வந்து இந்த ஆட்சி வந்தப்போ 2 வாட்செல்லாம் கட்டி சீன் போட்டாடுறான் அந்த ஆள். நான் பயங்கரமாக நினச்சேன், டேய் இந்த ஆள் பயங்கர பொருளாதார புலி போல அப்படி இப்படின்னு நினச்சேன். கடைசியில் கொஞ்ச நாளே அந்த ஆளை மினிஸ்ட்ரிலேருந்து தூக்கிட்டானுங்க. அப்பவும் கூட எனக்கு அந்த ஆள் மேலே பெரிய கோவம்லாம் இல்லை. சரி இந்த ஆள் உண்மையாக சொல்லி பேசினா, திமுக 30,000 கோடி அடிச்சது 3,000 கோடி அடிச்சுன்னு உண்மையாக சொல்லி பேசினா மானஸ் தான் நினச்சேன். ஆனால் நேற்று தமிழக பாஜக தலைவர் Annamalai கேட்டிருந்தார், என்னன்னா எத்தனை மந்திரிகளோட பிள்ளைங்க எத்தனை எம்பிகளோட பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குதுன்னு கேட்டப்போ, டேய் நீங்கள் இதுக்கு மூடிட்டா இருந்துருக்கலாம்டா திமுக நாய்ங்களா கொத்தடிமைகளா. PTR set பண்ணானுங்க. PTR set பண்ணி சாரி நண்பர்களே, ஒரு சின்ன கட்டு. இந்த பின்னாடி இந்த செக் ஷர்ட் போட்டு போகிறான்ல, பிச்சை எடுக்க வந்தான். அநேகமாக திமுக கொத்தடிமையாக இருப்பான் போல. அதாவது PTR என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, எங்கள் 34 மந்திரிகளோட பிள்ளைங்க எங்கே படிக்காங்கன்னா நீங்கள் பேச தேவையில்ல, 8 கோடி பேர் என்ன படிக்கிறாங்கன்னு நாங்கள் முடிவு பண்ணணும். டேய் கொத்தடிமைகளா, 200 ரூபாய்க்கு எலும்பு துண்டை தின்னுட்டு கவ்வுற நாய்ங்களா, தமிழ்நாட்டுக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்ட பசங்களா. அந்த ஆள் என்ன சொல்கிறான் தெரியுதா? பண்ணையார் பிள்ளைங்க எங்கே வேணாலும் படிக்கும், பண்ணையில் வேலை பார்க்குறவங்க புள்ள என்ன படிக்குங்கிறத பண்ணையார் தான் முடிவு பண்ணுவான். இப்படியும் எடுத்துக்கலாம். இல்லை காசு கட்டி காசு இருக்கிற நாங்கள் என்ன வேணாலும் படிக்க வைப்போம், காசு இல்லாத நீ எல்லாம் என்ன படிக்கணும் காசு இருக்க நான் தான் முடிவு பண்ணேன்றான். இதை விட ஓட்டு போட்ட தாயோலிங்க உங்களை கேவலமாக பேச முடியுமாடா? இதுக்கு நீ வாயை மூடிட்டே இருந்தா PTR. நானும் PTR பெரிய ஆள் நினைச்சேன். ஆனால் டேய் PTR ஐயா, நீ புறக்கணிக்க முடியாத புளுத்தி, தற்குறி புளுத்தி நீ. அதாவது எனக்கு இப்போ தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் 3 எழுத, படிக்க, வாசிக்க, பேச எல்லாம் தெரியும் அக்யூரேட்டா. அது இல்லாமல் ஹிந்தி சரளமாக பேசுவேன். மலையாளம் சாரி கன்னடம், தெலுங்கு வந்து தேவைக்கு பேசிடுவேன். ஆனால் அவங்க என்ன பேசுனா எனக்கு புரியும். அதான் எல்லா மொழியும் பேசணும் அப்படிங்கிற ஆர்வம். இப்போ பெங்கால் படிச்சுட்டு இருக்கிறேன். என் கூட ஒரு 2 பெங்காலி பசங்க இருக்காங்க, அவனுக்கிட்ட நல்லா படிச்சுட்டே இருக்கிறேன். தீதி அந்த ஏன்னா பெங்காலி படிச்சுட்டு அந்த மேற்கு வங்கத்தில் இருக்கிற மம்தா தீதியோட முகமுடியை கிழிக்கிறதுக்கு நான் பிளான் போட்டுட்டு இருக்கிறேன். அதனால அதுவும் படிச்சுட்டு இருக்கிறேன். இப்படி எல்லா மொழியும் படிச்சதுனால எனக்கு என்ன நன்மை அப்படின்னா, நான் 29 ஸ்டேட்டுக்கு போயிருக்கிறேன். ஒரு மொழி படிச்சுட்டா ஹிந்தி படித்தா போய் பானிபூரி தான் வைக்கணும், ஹிந்தி படித்தா போய் கொட்டை வேலை பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. ஹிந்தியோ பெங்காலியோ தமிழோ மலையாளம் ஒரு மொழியை கற்றுக்கிட்டா இந்தியாவுக்குள்ள எங்கனாலும் சுற்றுங்கடா. மொழி படிக்கிறது வந்து பானிபூரி விற்கிறதுக்கும் செங்கல் சூளையில் வேலை பார்க்கறதுக்கு இல்லைடா. ஒரு மக்களோட வாழ்வையை கற்றுக்கிறதுக்கு, ஒரு கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது உனக்கு விருப்பம் தான் நீ பண்ணு, விருப்பம் இல்லைன்னா நீ பண்ணாத. ஆனால் மத்திய அரசு தானாக வந்து நீ ஏதோ ஒரு மொழி, வெளிநாட்டு மொழியோ பிராந்திய மொழியோ ஏதோ ஒன்று படிச்சுட்டு போன்னு சொல்லுது. இலவசமாக எங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்குது. PTR 34 பேரோட பிள்ளைங்க எங்கே படிக்குங்கிறது முக்கியம் இல்லைன்னு சொன்ன நீ சொல்கிறல்ல, 8 கோடி பேரோட ஆசை என்ன, அவங்க என்ன கற்றுக்கணுங்கிற தீர்மானிக்க 34 பேர் நீங்கள் யாருடா? மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, டேய் அடிப்படை அறிவு கூட இல்லாத சோத்துக்கு செத்த கறிக்கு செத்தவன் போட்டு ஓட்டு செல்லாதுடா. அப்படி செல்லா ஓட்டை வாங்கி ஜெயிச்சு நீங்கெல்லாம் முடிவு பண்ணக்கூடாதுடா. எங்கிட்ட கேட்கணும். எங்கிட்ட என்ன நான் சொன்னது நான் இல்லை, தமிழ்நாட்டில் என்ன மாதிரி கோடி கோடான கோடி பேர் இருக்கிறான், அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் முடிவு எடுக்கணும். என்னடா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சாக போகிறேன்னு வீடியோ போட்டதுக்கு 1000 பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணுறான், முகம் தெரியாதவன் நீ சாகக்கூடாடா, பிஜேபியோ ஏடிஎம்கேவோ யாரவனா வரட்டும், திமுக ஒழிகிறதுக்கு நீ கூட நிற்கணுன்றான். நான் முடிவு பண்ணிட்டேன் திமுக ரோஸ்ட் பண்ணுறதா. சத்தியமாக பண்ணுவேன் ரோஸ்ட், கண்டிப்பாக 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 பண்ணியே தீருவேன்.
எங்கள் பிள்ளைங்கெல்லாம் படிக்கும் என்ன வேணாம், ஆனால் நீங்கள்லாம் வந்து நாங்கள் சொல்கிறதான் படிக்கணும் அப்படின்னா என்னடா இது? அப்போ இங்கே எஸ்சி பிசி ஓசிங்கிற எந்த கம்யூனிட்டி ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லை. எல்லாத்தையும் தாண்டி அதிகாரம் உள்ளவன் அதிகாரத்துக்கு கீழே அடிமையாக இருக்கிறவன் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல? எவ்வளோ கேவலமாக டேய் தமிழ்நாட்டில். நண்பர்களே, நான் என் வீடியோவை இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் போன வீடியோவில் சொன்னதான் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்லை. பட் உங்களால் முடிஞ்சால் இனி நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். அரெஸ்ட் ஆக மாட்டேன், அரெஸ்ட் பண்ண முடியாது, பண்ணாலும் என்னை வெளியே எடுப்பாங்க, அதுக்கான ஆட்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு இந்த ஃபேஸ்புக்கில் பார்க்குற ஒரு இளைஞன், இதை யூஸ் பண்ணுற ஒரு ஆள் என் வீடியோவை உங்கள் வீட்டில் படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாத, இல்லை அதெல்லாம் இருந்தும் சோத்துக்கு செத்த, இல்லை அதெல்லாம் இருந்தும் நான் காசுக்கு தான் மாரடிப்பேன்னு சொல்கிறேன், என்ன அப்பா என்ன அப்பா மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா தாத்தா பாட்டி காட்டுங்க. திமுக ஏன் இந்த நாட்டுக்கு வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிய வைக்கணும். கண்டிப்பாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். தீக்குளிக்கணும், மொழியை காக்கணும் அப்படிங்கிற உணர்வு உதயநிதிக்கு இருந்தா உன் குடும்பத்திலேருந்து முதல் பலியை கொடு. பெரியார் மட்டும்தான் சமூக அக்கறையோட திட்டலாம், மற்றவங்க யாரும் பெரியாரை பற்றி பேசக்கூடாது அப்படின்னா கனிமொழி தமிழே கிடையாது. எங்கள் வீட்டு 34 மந்திரிகளோட பிள்ளைங்க என்ன வேணா படிக்கும் அப்படின்னா, டேய் அரசாங்கம் உங்கள் கையில் தானே இருக்குது. சரி, மும்மொழி கொள்கைன்னு மத்திய அரசு சொல்கிறீங்க, வேணான்னு சொல்கிறீங்களே, இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் வேணும்னு சொல்லிட்டு உன்னோட சிஎம் உன்னோட ஸ்டாலினை ஒரு பில் பாஸ் பண்ண சொல்லு. தமிழில் உங்களுக்கு இங்கிலீஷும் புரிஞ்சு தொலையாது. இந்த கொத்தடிமைகளுக்கு புரியுற மாதிரி என்ன சொல்லலாம், டேய் தீர்மானம் போடணும்டா, அதை போட்டு ஆளுநர்கிட்ட கொடுக்க சொல்ல, ஆளுநர் சைன் போடுவார், ஆளுநர் சைன் போடலாம் நான் போராட்டம் பண்ணுறேன் ஆளுநருக்கு எதிராக. ஆனால் அப்படி பண்ணுறப்ப அதோட முதல் அந்த கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா சன்சைன் ஸ்கூலில். ஏய் சன்சைன் சிபிஎஸ்சிடா, சிபிஎஸ்சியோட கொள்கையே மும்மொழிடா அப்படிலாம் நீங்கள் கொத்தடிமை கதறவே கூடாது. சிபிஎஸ்ஸை மாற்றுடா, ஸ்டேட் போர்டுக்கு வாங்கடா. ஏன்னா நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கும் கொளுத்து பட்டக்ஸ்லையும் ஆர்ம்ஸ்லையும் சதை வச்சுட்டு மீறி போய் திமிரி அலைகிறதுக்கு மொழி வேணும். ஏன் மக்கள் படிக்கக்கூடாதா? மும்மொழி கொள்கை படிக்கிற முட்டாள் அப்படின்னு சொன்னாரே அந்த ஆள் PTR. டேய் அறிவு இருக்கிறவனுக்கு தாண்டா 5-6 மொழி வேணும். மொழி அறிவு கிடையாது, ஆனால் மொழியை கற்றுக்கிறதுக்கு அறிவு வேணும். முட்டாள் தாண்டா மொழியை கற்றுக்க மாட்டான். உன் கட்சியில் இருக்க கொத்தடிமை தாண்டா எதையுமே கற்றுக்க மாட்டான். உரம்போக்குங்களா? இப்போ இந்த நான் சாக போகிறேன்னு போட்ட வீடியோ யூடியூப் சேனலில் இருக்குன்னு சொன்ன அந்த லிங்க் நான் இதில் பேஸ்ட் பண்ணுறேன். கீழே நிறைய பேர் என்ன கேட்குறான், டேய் நீ விஜய் ரசிகர் தானே, தவெக அனில் குஞ்சி அப்படின்றான். அப்புறம் டேய் நீ ஜெயலலிதாக்கு எடப்பாடி ஐயான்ற, ஜெயலலிதா அம்மாக்கு நீ வாழ்த்து சொல்கிற, நீ வந்து டயர் நக்கி அதிமுகன்றான். ஒருத்தன் வந்து தமிழ் தமிழ்னு கத்துறியா, நீ நாம் தமிழர் சோம்பி அப்படின்றான். இன்னொருத்த நீ பாரத் மாதாக்கு ஜே அப்படின்ற, நீ வந்து bjp சங்கின்றான். டேய் நான் சங்கி தான், நான் டயர் தான், நான் சோம்பி தான்.
நான் தவெக குஞ்சு, அணில் குஞ்சு தான். இதில் எதுவாக வேணால் நான் வாழுவேன். என்னால் வாழவே முடியல. என் சட்டையை கிழிச்சிட்டு பைத்தியமாகி வாரணாசியில் போய் பிச்சை எடுத்து நான் பொழைப்பேன். ஆனால் கொத்தடிமை வாழ்க்கை, திமுக கொத்தடிமை, ஊப்பியாக வாழ மாட்டேன். அதை வாழ்கிறது எனக்கு விருப்பமும் இல்லை. கண்டிப்பாக இனி சாக மாட்டேன். வரிசையாக ரோஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பேன். இது நான் எடுத்த முடிவு இல்லை, முகம் தெரியாத நிறைய பேர் எனக்கு கொடுத்த உத்தரவு. ஹுக்கும் தமிழ்நாடு அச்சா தமிழ் ஆத்மிகா ஹுக்கும் செய்கிறேன், சல்லடை செய்கிறேன். 2026 திமுக ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி இல்லை, அழிக்கப்பட வேண்டிய கட்சி. இதில் கமெண்ட் பண்ணுறவன், இதில் போஸ்ட் பண்ணுறவன் எவனாலும் 3 மொழி தெரிஞ்ச, அதாவது சப்போர்ட் பண்ணுறவங்க என் நண்பர்கள், என்ன மாதிரி கற்றுக்கிற ஆர்வம் உள்ளவர்கள். இல்லை இதை கொத்தடிமை எவனா வந்து எழுத்தா அப்படின்னா அவன்கிட்ட நான் 5 லாங்குவேஜ் பேசுவேன், 5 லாங்குவேஜ் பேசுவேன். 5 லாங்குவேஜில் அவனுக்கு எனக்கு பதில் சொல்லி ஆகணும். இல்லை அப்படின்னா கனிமொழி சொன்னாங்கல்ல செல்லமாக அக்கறையோடு ஓத்தா உங்க அம்மான்னு கேட்பேன். பாரத் மாதா கி ஜெய். தமிழ் வாழும், தமிழனால் மட்டுமே வாழும், தமிழ் வாழ்க.